ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பட்ட பகலில் பாபரியை இடித்து தள்ளிய கயமைத்தனத்தை, இடித்து தள்ளிய கயமைத்தனத்தை செய்த பிஜேபியினரை கைது செய், கைது செய். பணிந்து போகாதே, பணிந்து போகாதே. நீதி துறையே, நீதி துறையே, அநீதிக்கு பணிந்து போகாதே. அநியாயம் இது அநியாயம். லிபரான் கமிஷன் அடையாளப்படுத்திய, லிபரான் கமிஷன் அடையாளப்படுத்திய அத்வானி உள்ளிட்ட குற்றவாளிகளை, அத்வானி உள்ளிட்ட குற்றவாளிகளை விடுதலை செய்து தீர்ப்பளித்த, விடுதலை செய்து தீர்ப்பளித்த மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நீதி கிடைக்கும் வரை, நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். போராட்டம் இது போராட்டம், பாபரி பள்ளிக்கான போராட்டம், அநீதிக்கு எதிரான நீதிக்கான போராட்டம் இது போராட்டம். ஏறத்தாழ இருபத்தி எட்டு ஆண்டுகளாக நீதிமன்றங்களில் நடத்தப்பட்டு கொண்டிருந்த பாபரி பள்ளிவாசலை இடித்தது யார் என்கின்ற வழக்கில் இன்றைய தினம் லக்னோ சிபிஐ நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பின்படி முப்பத்தி எட்டு பேரை குற்றவாளிகளாக சிபிஐ அடையாளப்படுத்தியிருந்த அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி போன்ற அத்தனை பேரையும் போதிய ஆதாரங்கள் இல்லை என்ற காரணத்தை காட்டி, சதித்திட்டத்திற்கு இவர்கள் காரணமில்லை என்பதை காரணம் காட்டி அவர்களை விடுதலை செய்திருக்கிறது. இந்த தீர்ப்பு என்பது இந்த நாட்டு மக்களுக்கிடையே நீதிமன்றத்தின் மீதான, நீதியின் மீதான அந்த நம்பிக்கையை தகர்க்கின்ற ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு ஏற்கனவே பாபரி நிலம் யாருக்கு சொந்தம் என்கின்ற வழக்கிலே வழங்கப்பட்ட தீர்ப்பை கட்ட பஞ்சாயத்து தீர்ப்பு என்பதாக எவ்வாறு நீதிபதிகள் விமர்சித்தார்களோ அதைவிட மிக மோசமானது ஒரு தீர்ப்பு இந்த தீர்ப்பு. உலகமே பார்த்து கொண்டிருக்க பட்டப்பகலில் உலகத்தினுடைய ஊடகங்களுடைய கண் முன்னால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட அன்றைய நீதிமன்றங்களால் கண்டிக்கப்பட்ட இந்த இந்த சம்பவத்தை அப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை, சதிக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று சிபிஐ நீதிமன்றம் கூறுவது என்பது உண்மையிலேயே வெட்கக்கேடானது. எனவே இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நாட்டினுடைய மதவாதிகளுக்கு ஆதரவாக, ஆளுகின்ற மத்திய அரசிற்கு ஆதரவாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது மேலும் மேலும் நாட்டிலே மிகப்பெரிய பிரச்சனைகளை, மீண்டும் பல பள்ளிவாசல்களை, ஆலயங்களை தகர்ப்பதற்கு மதவாதிகளுக்கு உற்சாகம் அளிக்கின்ற விதத்திலே இந்த தீர்ப்பு அமைந்துவிடும். எனவே மத்திய அரசு இந்த தீர்ப்பை மேல்முறையீடு செய்திட வேண்டும். குற்றவாளிகளான அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்றார் தண்டிக்கப்படும் வரை எஸ்டிபிஐ கட்சி அதற்கான போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசியல் குறுக்கீடு இல்லாமல் இந்த தீர்ப்பு நடந்திருக்க இயலாது. ஏனென்று கேட்டால் இதற்கு முன்பாக உச்ச நீதிமன்றம் இந்த பாபரி பள்ளிவாசல் தகர்க்கப்பட்ட நிகழ்வு என்பது அது ஒரு கிரிமினல் குற்றம், அது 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 தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றம் என்பதாக உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. லிபர்ஹான் கமிஷன் தன்னுடைய பதினேழு வருட ஆய்வுக்கு பின்பாக அறுபத்தி எட்டு பேரை இதே போன்றவர்களை குற்றவாளி என்பதாக அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் கல்யாண் சிங்கை ஒரு நாள் தண்டனைக்குட்படுத்தியிருக்கிறது. இத்தனை நடவடிக்கைகளை மீறி இப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது என்பது அது அது அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் நோக்கங்களோடு மத்திய அரசிற்கு ஆதரவாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கும் என்ற சந்தேகத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது.